அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சிம்ம ராசிக்கான வெற்றி அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே அவங்க ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, கண்டிப்போட கூடிய நேர்மை. அதாவது அவங்க பார்த்தா பிடிவாதமாக இருக்கிற மாதிரி தெரியும், நான் சொல்கிறதான் கேட்குற மாதிரி நினைப்பாங்க. பட் ஆனால் அதே சமயத்தில் ரொம்ப எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம வாழக்கூடியவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. அதே சமயத்தில் மற்றவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் இந்த சிம்ம ராசிக்காரங்க தான். இந்த சிம்ம ராசி பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களை எல்லாம் வாழ வைக்கும், ஆனால் தனக்கான வழி அப்படிங்கிறது இவங்களுக்கு யாராலையும் சொல்ல முடியாது. இப்போ ஒரு சிம்ம ராசிக்காரங்கிட்ட போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி இருங்க அந்த மாதிரி இருங்கன்னு சொன்னால் அந்த அட்வைஸை கேட்கவே மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவாங்க, அவங்க எல்லாத்தையும் வழி நடத்துவாங்க. ஆனால் அவங்க செய்வாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம். அப்போ சனி பகவானுடைய வீடு. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனினா இப்போ அந்த இடத்துல வந்து சூரியன். அவங்க சிம்ம ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹானஸ்டாக ரொம்ப இதுவாக இருப்பாங்க. ஆனால் இவங்க ஜெயிக்கிறதுக்கான வழி என்னன்னா அந்த சனி பகவான அந்த பணிவு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு பணிவு இருந்துட்டா கண்டிப்பாக அவங்க ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரி சனினா ஐயா, யாரையா இருந்தாலும் ஐயான்னு கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா சூரியன்னா சார், சார்னு கூப்பிட்டா அது சூரியனை குறிக்கும், ஐயான்னு கூப்பிட்டா அது சனி பகவானை குறிக்கும். அப்போ அந்த சனி பகவானை வந்து இவங்க எந்த அளவுக்கு பணிவு, எந்த அளவுக்கு இல்லாதப்பட்டவங்களுக்கு உதவி செய்கிறாங்களோ, தான தர்மங்கள் பண்ணுறாங்களோ, அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில வெற்றி நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி திருநள்ளாறு சனி பகவானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வரலாம். அல்லது குச்சனூர், தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குச்சனூரில் சனி பகவான் சுயம்புவாக இருக்காரு. அப்போ இவங்க பிறந்த மாதத்தில் வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தில் அல்லது மகரம், அதாவது தை மாதம் வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்தன்னைக்கு போய், அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி சனி பகவான் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் போயிட்டு உங்களுடைய வயசு எத்தனையோ அத்தனை தீபம் ஏற்றி வச்சு முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் 6 to 7 சனி பகவானுடைய ஓரையில் ஒரு முடிஞ்ச வரைக்கும் ஒரு 3 பேர்த்துக்கோ அல்லது 5 பேர்த்துக்கோ சாப்பாடும் தண்ணியும் தானம் கொடுத்துட்டு கை நிறைய சில்லற காசு. எப்பவுமே பார்த்தீங்கன்னா தானம் கொடுக்கறது நம்ம இப்படி தான் கொடுக்கணும், இப்படி கொடுக்கக்கூடாது. அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி அள்ளி இப்படி கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம இப்படி கொடுக்கும்போது நம்ம எவ்வளோ கொடுக்குறோங்கிறத நம்ம பார்த்துருவோம். அந்த நம்மளே பார்க்காத அளவுக்கு தானம் பண்ணுறதா அந்த தானத்தில் நமக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்படி அள்ளி இப்படி கொடுத்தாங்க. அந்த மாதிரி நம்ம கையில் வந்து சில்லறை காசு எடுத்து இப்படி நம்ம கொடுத்துட்டு வரணும். அப்படி கொடுத்துட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய நிறைய தடைகள் உடைஞ்சு நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வழிமுறைகள் எல்லாமே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி.